So guys, social மீடியாஸில் செய்தி ஊடகங்களில் ரொம்பவுமே பரபரப்பாக போயிட்டு இருக்கிற ஒரு நியூஸ் வந்து கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டோர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். அதுக்கு நம்ம தளபதி விஜய் அவர்கள் பார்த்தோம்னா ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தார். ஸோ அது பார்த்தோம்னா சோசியல் மீடியாஸில் வைரலாகி இப்போ பார்த்தோம்னா அதையே வேற ஒரு மாற்றுப் பொருளாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமாக தளபதி பார்த்தோம்னா அந்த குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்கள் தெரிவித்ததோட மட்டும் இல்லாமல் இதுக்கு காரணம் பார்த்தோம்னா இப்போ இருக்கிற அரசு நிர்வாகத்தோட அலட்சியம் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுவே பார்த்தோம்னா ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவிலும் பத்தி எரியுது அப்படின்னு தான் சொல்லணும். திமுக காரங்கெல்லாம் பார்த்தோம்னா தளபதி விஜய் அவர்களுக்கு எகென்ஸ்டாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில கட்சிகள் பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து தளபதிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய சோசியல் மீடியாஸ்லையும் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய சமூக ஆர்வலர்கள் இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தோம்னா பப்ளிக் முதற்கொண்டு தளபதிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒரே ஒரு ஆண்மகன் தளபதி விஜய் அவர்கள் அப்படின்ற மாதிரி. ஏன்னா வேறு எந்த ஒரு நடிகரும் பார்த்தோம்னா இதை பற்றி வாய் திறக்கல, பேசவே கிடையாது. விஜய் அவர்கள் தான் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கமல் அவர்கள் பார்த்தோம்னா ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அதுவும் பார்த்தோம்னா பெருசாக கண்டனம் சொன்ன மாதிரி கிடையாது. ஸோ இனிமேல் பார்த்தோம்னா அதை வந்து நடக்காமல் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சிம்பிளாக சொல்லியிருக்காரு. அவர் சொல்ல மாட்டார் அப்படின்னா டிஎம்கே கூட தான் அவர் வந்து கூட்டணி கட்சியாக இருந்தார். அதனால் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இது உண்மையிலே பார்த்தோம்னா எதிர்த்து இது தவறான செயல் அப்படின்றத பார்த்தோம்னா கண்டிச்சிருக்கிறது நம்ம தளபதி தலைவர் விஜய் அவர்கள் மட்டும்தான். அதுதான் பார்த்தோம்னா இப்போ எல்லாராலும் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வருது. கள்ளச்சாராயம் மட்டும் கிடையாது, இன்னும் பார்த்தோம்னா நிறைய விஷயங்களை டிஎம்கே வந்து ரொம்பவுமே பின்வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலில் பார்த்தோம்னா தளபதி விஜய் அவர்கள் இந்த மாதிரி அவங்களை எதிர்த்து பேசுனதே பார்த்தோம்னா இப்போ மக்களுக்கும் சரி ரசிகர்களாகிய நம்மளுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாகவே இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். டிஎம்கே ஆட்சி அப்படிங்கிறது பார்த்தோம்னா கண்டனங்கள் தெரிவிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. அதனால் பார்த்தோம்னா இந்த டைமோட இந்த ஆட்சி முடிஞ்சது, 2026 கண்டிப்பாக திமுக இருக்காது அப்படின்றத நிறைய பேரோட நிலைப்பாடு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் நம்ம தளபதி கட்சி ஆரம்பிச்சதும் தான். ஸோ அவரோட கட்சி பார்த்தோம்னா 2026 நின்று ஜெயிச்சு அப்படின்னா வேறு மாதிரியான சம்பவமாக இருக்கும். இது வரைக்கும் விஜய் அவர்கள் பார்த்தோம்னா கட்சி ஆரம்பித்து வாழ்த்துக்கள் மட்டும்தான் தெரிவிச்சிட்டு இருந்தார், வேறு எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் தளபதி பார்த்தோம்னா இப்போ அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு படி டேரெக்டாகவே போய் பார்த்தோம்னா டிஎம்கேவை அடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேல் தொடர்ந்து எந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்தாலும் தளபதி விஜய் அவர்கள் குரல் கொடுப்பாரு, அதில் ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக இனிமேல் தவெக கட்சியோட பாய்ச்சல் பார்த்தோம்னா ரொம்பவுமே அதிக அளவில் இருக்க போகுது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ரஜினி, சூர்யா, கமல் இந்த மாதிரி ஆள்களெல்லாம் பார்த்தோம்னா ஏன் அதை பற்றி வாய் திறக்கல அப்படின்ற மாதிரி ஒரு சைடு போயிட்டு இருந்துச்சு. இப்போ கமல் அவர்கள் பார்த்தோம்னா ஒரு வழியாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டாரு. ஏன்னா ரஜினி அவர்கள், சூர்யா அவர்கள் அப்படின்னு மற்ற இதர நடிகர்கள் யாருமே எதுவும் பேசலை அப்படிங்கிறது ஒரு மெயின் குற்றச்சாட்டாக வச்சிருக்காங்க. பட் நம்ம தளபதி அதை பற்றி ஃபஸ்ட் டைம் பேசி பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய பரபரப்பான விஷயத்தை ஏற்படுத்தி விட்டுருக்காரு அப்படிங்கிறது செம ஹாப்பி தான். ஒட்டுமொத்த சோசியல் மீடியாஸில், வெப்சைட்டில் அப்படின்னு எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னா தளபதியோட இந்த நியூஸ் தான். இறந்தவங்களுக்கு தலா 10 லட்ச ரூபாய் பார்த்தோம்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து கொடுக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுட்டு வருது. பட் இதுக்கு நிறைய பேர் பார்த்தோம்னா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா கள்ளச்சாராயம் குடிச்சு அவங்க இறந்ததுக்காக நம்ம கவர்மெண்ட் பார்த்தோம்னா நம்மளோட வரி பணத்தை எதுக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கள்ளச்சாராயம் விற்று யார் பார்த்தோம்னா சம்பாதிச்சாங்களோ அவங்ககிட்ட வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தோம்னா ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, டோட்டலாகவே ஒயின் ஷாப் அப்படிங்கிறது க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாரோட மிகப்பெரிய ஒரு கண்டனம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டிஎம்கே இதை பண்ணாது. ஆட்சிக்கு வரும்போது அதை சொல்லி தான் வந்தாங்க. ஆனால் இவங்க பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது தொடர்ந்துட்டே தான் இருக்கும். 2026 தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரியான சில விஷயங்களெல்லாம் பார்த்தோம்னா கண்டிப்பாக தகர்த்துருவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதுக்கு பார்த்தோம்னா நம்ம கொஞ்சம் முழு முயற்சியோட வேலை செய்யணும். 2026 தமிழக வெற்றி கழகத்தோட இலக்கு கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதை நோக்கி பயணிப்போம். தமிழ் சினிமாவில் ஒரு ஆண்மகன் பார்த்தோம்னா முதல் முதலாக குரல் கொடுத்ததுக்கு பாராட்டுகள் அப்படின்னு எக்கச்சக்கமான பேர் புகழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.